வணக்கம் நண்பர்களே. தீர்க்கதரிசியின் அடுத்த பகுதி பார்க்கலாம். விடைபெறும் அவர் நகருக்குள் நுழைந்ததும் மக்கள் அனைவரும் ஒரே குரலாய் ஓலமிட்டபடி அவரை சந்திக்க வந்தனர். முதியவர்கள் முன்வந்து சொன்னனர், எங்களை விட்டு போய்விடாதீர்கள். எங்கள் அதிகாலை பொழுதின் நண்பகல் அலையாக இருந்தீர்கள். இதெல்லாம் அந்த முரண்கள் தான் கலீல் ஜிப்ரானின் அழகுன்னு சொல்லுவேன். அதிகாலை பொழுதின் நண்பகல் அலை. நண்பகல் அலைனா என்ன சிறப்பு? ஒன்றும் இல்லை, நல்லா உச்சி வெயிலில் எந்த நிழலும் இல்லாமல் அலைகள் தெள்ள தெளிவாக துல்லியமாக இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க. அதிகாலை பொழுதுனா இன்னும் சூரியன் முழுசாக வந்திருக்காது, பனி மூட்டமாக இருக்கும், ஒரு நல்ல அமைதியான இதமான உணர்வை உணர்வோம். ஆனால் எதுவுமே தெளிவாக துல்லியமாக இருக்காது. கொஞ்சம் கவனித்து பார்த்தாலே தெரியும். நம்ம வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக உணர்ந்தோம் அப்படின்னா அதோட ஒரு தெளிவின்மையும் கூடவே இருக்கும். ஏன்னா அந்த நிம்மதிங்கிறது அந்த அதிகாலை பொழுதை போன்றது, ஒரு ஆறுதலாக இருக்கும். அதே சமயம் அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம், அந்த ஆறுதல் எவ்வளோ நேரம் நீடிக்கும்னு தெரியாது. நிறைய பேர் நாம் அதனால தான் மௌனத்தை தனிமையை விரும்புவது கிடையாது. நம்ம நிம்மதியாக இருக்க விரும்புவது இல்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா நிம்மதியாக இருந்தோம்னா ஏதோ ஒரு பயமும் பதட்டமும் நம்மளுக்குள்ளே வந்துடும். எதையாவது செஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நிம்மதியாக இருப்போம். ஏன்னா மனம் எதுலையாவது ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம பலரும் வாழ்க்கைன்னு நினைப்பது அதை தான். எதையாவது மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நேரம் அமைதியாக நம்மளால் உட்கார முடியாது. அதை தான் இங்கே குறிப்பிடுது. அதிகாலை பொழுதுங்கிறது ஆறுதல் தருவது, இதம் தருவதுனாலும் அதில் ஒரு தெளிவின்மையும் இருக்கும். இப்போ அந்த அதிகாலை பொழுதில் நண்பகல் அலைகள் தெளிவாக தெரிஞ்சதுன்னா எப்படி இருக்கும்? அந்த தான் இவர் குறிப்பிடுகிறார். அந்த அதிகாலை பொழுதில் அது அவர்களுக்கு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாகவும் இதமாகவும் இருந்தார். அதே சமயம் நண்பகல் அலைகளைப் போல தெளிவு தருபவராகவும் இருந்தார். உங்கள் இளமை நாங்கள் காண்பதற்கான கனவுகளை தந்தது. அழகான முரண், யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு முதியவர், பன்னெண்டு வருஷமா காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரிடம் என்ன இளமை இருக்கும்? இளமைங்கிறது உடலில் இருப்பதா, மனதில் இருப்பதா, குரலில் இருப்பதா, நம் சிந்தனையில் இருப்பதா, நம்முடைய எண்ணங்களில் ஏக்கங்களில் இருப்பதா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே நம்மளுக்கே பதில் கிடைக்கும். நீங்கள் அந்நியரோ விருந்தினரோ அல்ல, எங்கள் குழந்தை. அருமையான வரி இது.
இயேசு சொல்வது என்ன? நீங்கள் குழந்தைகளை போக ஆகாவிட்டால் கடவுளின் ராஜ்யத்துக்குள் நுழைய முடியாது அப்படிங்கிறாரு. நான் குழந்தைகள் வந்து கள்ளங்கபடமற்றவர்கள். வாழ்க்கையின் தொடக்க பகுதியில் ஒரு கள்ளமின்மையோடு தான் வாழ்க்கையை தொடங்குவோம். வாழ்வின் மத்தியம பகுதியில் வாழ்வின் கசப்பெல்லாம் சேர்த்து வச்சுருப்போம். பலரும் பார்த்தீங்கன்னா நம்ம சரியான விகிதத்தில் நாம் வளர்ந்தோம், பக்குவப்பட்டோம், கனிந்தோம் என்றால் நாம் முதுமை பருவத்தில் மீண்டும் ஒரு குழந்தையாக இருப்போம். அதனால தான் குழந்தைகள் எப்பவுமே தாத்தா பாட்டியை விரும்புவாங்க அப்பா அம்மாவை காட்டிலும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பொறுப்பு, பயம், கவலை எல்லாம் இருக்கும். குழந்தைகளை ஏதாவது கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தாத்தா பாட்டி முழு செல்லம் கொடுத்து அவங்க சுதந்திரமாக இருக்க விரும்புவாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையின் ஒரு முடிவில் இருக்காங்க, குழந்தைகள் வாழ்வின் தொடக்கத்தில் இருக்குது. இவர் ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுதான் நம்ம வாழ்வின் முடிவை அடையும் போது நாம் ஒரு குழந்தையாக ஆயிருக்கணும். ஆயிருந்தால் தான் நாம் உண்மையில் வளர்ந்துருக்கோம், பக்குவப்பட்டிருக்கோம்னு சொல்ல முடியும். ஒரு குழந்தைய வந்து அந்நியராக கருத முடியுமா? குழந்தைய விருந்தினரை போல மதிக்க முடியுமா? விருந்தினருக்கு சரியான மரியாதை கொடுக்கலன்னா கோச்சுக்குவாங்க. அந்நியரை நாம் அதிகமாக மதிக்க மாட்டோம், யார் என்னன்னு தெரியாட்டி. குழந்தைய என்ன செய்வோம்? இப்படிதான் நம்மளாக விரித்துக்கணும் இதை இன்னும். அந்த அளவுக்கு அழகான வரிகள் இதெல்லாம். எங்கள் நேசத்துக்குரியவர், உங்கள் முகத்தை காண இயலாமல் எங்கள் விழிகள் பசியால் வேதனைப்பட வேண்டாம். அழகான வரிகள், இதுக்கு மேலே சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அடுத்து பாதிரியார்களும் கன்னியர்களும் அவரிடம் சொன்னனர், கடலின் அலைகள் நம்மை பிரிக்க வேண்டாம். இப்போ தொடக்கத்தில் சொன்னதை நினைவு கொள்ளுங்கள். இவர் ஆர்பலீஸ் நகரத்தில் இருக்கார். அவர் பிறந்த தீவுக்கு போகிறார். கடல் என்பது தண்ணீர், அது உணர்ச்சிகளின் குறியீடு. கடல் கொந்தளிச்சுக்கிட்டே இருந்தா, உணர்ச்சி கொந்தளிப்பிலேயே இருந்தோம்னா நம்ம யாரோடும் தொடர்பு கொள்ள முடியாது, யாரோடனும் பழக முடியாது. கடலின் அலைகள் நம்மை பிரிக்க வேண்டாம்ங்கிறது அப்படி ஒரு குறியீட்டு ரீதியாகவும் நம்ம புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அவர் கூட இல்லைன்னா அப்பதான் உணர்ச்சி கொந்தளிப்பு. ஒருவர் நம்ம முன்னே சொன்னது போல உனக்கு நெருக்கமானவர் நம்மோட இருக்கும்போது நாம் அவரை பற்றி அதிகம் யோசிச்சிருக்க மாட்டோம், புரிந்து கொள்ள முயற்சித்திருக்க மாட்டோம். அவர் நம்மோட இல்லைங்கும்போது அவரை பற்ற நினைவுகள் நம்மளை பெரிதும் வாட்டும் அப்படியும் சொல்லலாம். அலைகள் கொந்தளிப்பது போல அந்த நிக நினைவுகள் வந்து உணர்ச்சியை தூண்டி நம்மை கொந்தளிக்க செய்துவிடும். அது உண்மையில் நம்மளை பிரிக்க வைக்கும். எந்த உணர்ச்சியுமே இருவரையும் இணைப்பது கிடையாது. உணர்ச்சி கொந்தளிப்பில் எதையாவது செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நாமளே முட்டாள்தனமாக உணர்வோம். எங்களோடு நீங்கள் வாழ்ந்த வருடங்கள் நினைவுகளாக மங்கி போய் வேண்டாம். நினைவுகள்ங்கிறதே மங்கி போயிட்டே தான் இருக்கும்.
கலிஜிபான்னு ஒரு வரியே இருக்கு. நினைவு கொள்ளுதல்ங்கிறது ஒரு வகை தொடர்பு, மறந்து போவது என்பது ஒரு வகை விடுதலை. நம்ம நினைவுகளை மறக்கலை அப்படின்னா நம்ம தொடர்ந்து வாழ முடியாது. அதே சமயம் நினைவுகள் கவனிச்சு பாருங்க, எதன் அடிப்படையில் நினைவுகள் இருக்குன்னா அந்த நினைவுகள் தந்த உணர்ச்சிகளின் அடிப்படையில் நம்முடைய முதல் பிறந்த நாள், திருமண நாள், நாம் வேலை கிடைத்த நாள், இப்படின்னு ஏதாவது ஒன்று நம்ம நினைவில் இருக்கும். அதற்கு காரணம் அதன் பின்னால் இருக்கும் உணர்ச்சி. அது முக்கியமான விஷயம். எங்கள் ஆன்மாவாக எங்களிடையே உலவினீர்கள், உங்கள் நிழலே எங்கள் முகங்களின் மீது படும் ஒளியாக இருந்தது. என்ன வரி! ஐயோ, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து தனியாக இருக்கீங்க. அப்போ வந்து அந்த ஒரு நிழல், அது சொல்ல முடியாது. ரஷோமான் படத்தில் வந்து குரோசா ஒரு காட்சி வச்சிருப்பாரு. அந்த ஹீரோ வந்து அசந்து தூங்கிட்டு இருப்பா. திடீர்னு ஹீரோ முழிப்பா. அந்த மு அது எதனால் முழிச்சாருன்னா காற்று பட்டிருக்கோம் அவர் மேலே. எப்படி அதை வந்து திரையில காமிக்க முடியும்? ஒரு முகத்தில் காற்று பட்டு அவர் முழிக்கிறாருங்கிறத யோசிச்சு பாருங்க. உங்களை நாங்கள் மிகவும் நேசித்தோம். எங்கள் அன்பு சொற்களற்றது. பல்வேறு திரைகளால் அது திரையிடப்பட்டிருந்தது. அன்பு அப்படிதான். நம்ம எல்லாருக்குள்ளேயும் அன்பு புதைந்து கிடக்கு. ஏகப்பட்ட அன்பை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. ஏன்னா அன்பை வெளிப்படுத்துவதற்கும் நாம் கற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்வதற்கும் நாம் கற்றுக்கொள்ளணும். ஒருவர் அழுக்கு உடையோட நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம என்ன நினைப்போம்? அவரிடம் அன்போடு வர்றாரா, என்ன எண்ணத்தோட வர்றாரு? நம்ம ஒரு அருவருப்பாக தான் அவரை பார்ப்போம் இல்லையா? அதை அன்பை வெளிப்படுத்தினா நாம் கற்றுக்கொள்ளணும், அதை நாம் வெளிப்படுத்தணும். நம்ம அதை நம்ம யார்ட்டையும் பேசுறதே இல்லை. இந்திய மரபில் நாம் அன்பை நாம் பகிர்ந்து கொள்ளவே நாம் கற்றுக்கொள்வதில்லை. நம்முடைய அப்பா அம்மாக்குள்ளே நிறைய அன்பு இருக்கலாம். அது குறிப்பாக அப்பாக்கள் வந்து அதை வெளிப்படுத்துதே கிடையாது. திட்டல், மிரட்டல் இது போன்ற விஷயங்களில் ஒளிவு மறைவாக தான் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா அன்பை வெளிப்படுத்தினோம்னா நம்ம மென்மையானவர்களாக மாறிடுவோம். நம்ம மென்மையானவர்களாக இருந்தோம்னா மற்றவங்க நம்ம தோள் மேலே ஏறிக்குவாங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் நம்மளுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கு. நாமளும் அப்படி தான் புரிந்து கொண்டு இருக்கோம். இப்போ நாமளே பல்வேறு திரைகளை போட்டு நமக்குள்ள இருக்கும் அன்பை நாம் மறைத்து மூடி வச்சிருக்கோம். அது சரியான நபர் வரும்போது தான் நம்ம இடமிருந்தது வெளிப்படும். இப்போது உங்கள் முன் கதறி அழுது தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முயல்கிறது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பு வெளிப்படுவதற்கு எப்படின்னா கண்ணீர் மூலமாக தான்.
நம்மிடம் பிரியம் கொண்டிருப்பார் அப்படி கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவர் வெளியிடும் கண்ணீரிலிருந்து அதை கண்டுகொள்ள முடியும். வேறு வழியில் வார்த்தைகளால் அன்பை பல சமயம் நம்மால் வெளிப்படுத்த முடியாது. அதுதான் உண்மை. பிரியும் தருணம் வரை அன்பு தன் ஆழத்தை உணர்வதில்லை. அதுதான் இப்போ நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ நாளாக அவர் இருந்திருக்காரு, அவங்களும் அவர் இருக்கார் அப்படின்னு சொல்லி அப்படியே அசால்ட்டாக கேஷுவலாக இருந்தாங்க. இப்போ அவர் ஊரை விட்டு போறாருன்னொன்னே எல்லோரும் தங்கள் அன்பை உணர்கிறார்கள். மற்றவர்களும் அவரிடம் வந்து மன்றாடினர். ஆனால் அவர் பதில் ஏதும் சொல்லவில்லை. தலை குனிந்தபடியே இருந்தார். அருகில் இருந்தவர்களால் கண்ணீரில் அவர் மார்பு நனைவதை பார்க்க முடிந்தது. அவரிடமிருப்பதும் அன்பு தான். அவருக்கும் அதை எப்படி வெளிப்படுத்துவதுன்னு தெரியல. இவர்கள்லாம் எளிய மக்கள் வந்து நேரடியாக சொல்கிறாங்க, எங்களை விட்டு போயிடாதீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவர் எப்படி வெளிப்படுத்த முடியும்? யாரிடம் வெளிப்படுத்த முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தனி நபரிடம் அன்பு செலுத்துவது எளிது. ஒரு கூட்டத்தின் மீது அன்பு செலுத்த முடியுமா? ஒரு நகரத்தின் மீது அன்பு செலுத்த முடியுமா? செலுத்தினா அதை எப்படி நம்மால் வெளிப்படுத்த முடியும்? யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் அது. பிறகு அவரும் பிறரும் கோவிலை ஒட்டி இருந்த சதுக்கத்தை நோக்கி சென்றார்கள். உள்ளிருந்து அல்மித்ரா என்ற பெண் வெளியே வந்தாள். அவள் முக்காலமும் அறிந்தவள். ஒரு அழகான வார்த்தை இது, அல்மித்ரா. அல்னா த, ஆங்கிலத்தில் அந்த இணையான ஒரு அரபி சொல். மித்ரானா நண்பன்னு பொருள். அது நம்முடைய வடமொழியிலையும் பொதுவாகவும் அந்த மொழியிலும் சொல்லப்படுது. அளவு கடந்த வாஞ்சையுடன் அவர் அவளை பார்த்தார். அவள்தான் அவர் வந்த முதல் நாளே அவரை தேடிச் சென்று பேசியவள், அவரை முதன் முதலில் நம்பியவள். இங்கே ஒரு நுட்பமான உளவியல் இருக்கு. நானும் பல இடங்களில் என்னுடைய காணொலிகளை சொல்லுவேன், பெண்களால் என்னை புரிந்து கொள்ள முடியும்னு சொல்லுவேன். உண்மையில் தீர்க்கதரிசியை வந்து அதிகம் ரசிப்பது விரும்புவது பெண்களாகத்தான் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப எளிய நூல், சிக்கல்களற்றது, கவித்துவம் மிக்கது, ஆழமானது, ஆன்மீகமானது. அதனால் பெண்கள் எளிய மனிதர்களால் இதை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். ஆண்கள் பொதுவாக அறிவுபூர்வமாக பே தான் யோசிப்பாங்க. அவங்களால் இதை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு எளிய மனிதரை புரிந்து கொள்ள ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும். அல் முஸ்தபா போன்ற ஒருவர், ஒரு குழந்தை போன்ற ஒரு முதியவரை ஒரு பெண்ணால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். அதே சமயம் பெண்ணால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. பெண்ணுக்கு தெரியும் அவர் முக்கியமான மனிதர், அவர்கிட்ட என்னவோ இருக்குன்னு தான் அவங்களால புரிந்து கொள்ள முடியும். அது என்னன்னு சொல்ல முடியாது. அதுதான் ரொம்ப அழகு. பெரும்பாலும் நீங்கள் மெய்ஞானிகள், ஆன்மீக வழிகாட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களிடம் முதலில் சென்று சேர்வது, அவர்களை முதலில் கண்டடைவது பெண்களாகத்தான் இருக்கும். அவர்களால் அந்த அமைதியை, அந்த ஆழத்தை, அந்த உண்மையை உணர முடியும். அந்த இயல்பாகவே உள்ளுணர்வு மூலமாக அவளுக்கு அந்த திறன் இருக்கு.
அது அவங்க ஆழ்மனம் ஏங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்களால அதை அறிவை கொண்டு புரிந்து கொள்ள முடியாது. அது அதுதான் ஆன்மீகத்தோட அழகே. இப்போ ஆன்மீகம்ங்கிறதே நம்ம ரொம்ப அறிவுபூர்வமாக்கிட்டோம். இப்போ அத்வைதம் போன்ற மரபுகள்லாம் வெறும் அறிவுபூர்வமான மரபுகள். வார்த்தையை கொண்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு உண்மையான ஆன்மீக உணர்வு இருக்கா, எந்த அளவு புரிதல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தேகம். அத்வைதிகள் அவங்க குடும்பத்தினர் அவங்க குழந்தைகளை நடத்துகிற விதத்தை பார்த்தாலே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். வெறும் அறிவு மட்டும்தான் அங்கே இருக்கும். அதை நாம் நுட்பமாக புரிந்து கொள்ளணும். இது வெறுமன சொல்லலை, என்னுடைய அனுபவத்தின் மூலமாகவும் நான் சொல்கிறேன். அவள் அவரை வணங்கிவிட்டு பேசினாள். கடவுளின் தீர்க்கதரிசியே, மேலானவற்றின் மீது கொண்ட தாகத்தால் உங்கள் கப்பலை வெகு நாட்களாகவே தேடிக்கொண்டிருந்தீர்கள். இப்போது அது வந்துவிட்டது. நீங்கள் கிளம்ப வேண்டும். உங்கள் நினைவுகளின் பிறப்பிடத்துக்கும் விருப்பங்களின் புகலிடத்துக்குமான ஏக்கம் மிகவும் ஆழமானது. இந்த வார்த்தை பிரயோகங்களை கவனிங்க. எங்கள் அன்பு உங்களை கட்டி போடாது, எங்கள் தேவைகள் உங்களை பிடித்து நிறுத்தாது. நாம் எல்லோரும் செய்வது அதுதான். அதாவது நாம் ஒரு வழிகாட்டியை ஆசிரியரை தேடிக்கிட்டே இருப்போம். நம்ம கிடைச்சா சந்தேகப்படுவோம். கிடைச்சி அவர் நம்மளுக்கு உகந்தவர், நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம விட மாட்டோம், இறுக்கி பிடிச்சிக்க பார்ப்போம். ஆனால் அது பிழை. அது ஏன்னா நாம் வளரணும், அவரும் வளரணும். அவர் தனி மனிதர், நாம் தனி மனிதர். இருவரும் சொற்களின் மூலமாக மௌனத்தின் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். ஆனால் எந்த விதத்திலும் இன்னொருவர் ஒருவர் வந்து இன்னொருவரை சார்ந்து இருக்கக்கூடாது. அப்படி நம்ம இன்னொருவர் சார்ந்து இருந்தோம்னா நாமும் வளர மாட்டோம், அவரையும் வளர விட மாட்டோம். எல்லாரும் தேங்கி போக வச்சிருவோம். அதை தான் குறிப்பிடுறாங்க இங்கே. இருப்பினும் நீங்கள் கிளம்பும் முன் எங்களிடம் பேசுங்கள். உங்கள் உண்மைகளை எங்களுக்கு தாருங்கள். அவற்றை நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு சொல்வோம். அவற்றை அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்வார்கள். அப்படியே அது சிதைந்து போகாமல் இருக்கட்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ அல் முஸ்தபா பேசுகிறார் அப்படின்னா இதை ஒருத்தர் உள்வாங்கி அவங்க குழந்தைகளுக்கு சொல்கிறாங்க, அவங்க குழந்தைகளுக்கு சொல்கிறாங்கன்னா அதனால் அவர் சொல்வதை அப்படியே நுட்பமாக கடத்தப்படும் நினைக்கிறீங்களா? அதுதான் மொழியோட பிரச்சனை. நேரடியாக கேட்கும்போது உங்கள் மனதில் என்ன உண உருவாகுது அதுதான் உண்மை. இதை நீங்கள் இன்னொருவருக்கு கடத்தவே முடியாது. இந்த காணொலியை நீங்கள் கொடுத்து அவரை கேட்க வைக்கலாம், அவருக்கு ஏதாவது உணர்வுகள் ஏற்படலாம். அது உங்களுடைய உணர்வை ஒத்ததாக இருக்கலாம். மாறாக நீங்களே அந்த உணர்வை கடத்த முயற்சித்தீங்க அப்படின்னா அதை சிதைச்சிருவீங்க.
உங்கள் தனிமையில் எங்கள் பகல்களை கவனித்தீர்கள். உங்கள் விழிப்பில் உ- உறக்கத்தில் எங்கள் சிரிப்பையும் அழுகையையும் செவி கொடுத்தீர்கள். எனவே இப்போது எங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கள். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உள்ள எவையெல்லாம் உங்களுக்கு காட்டப்பட்டதோ அவற்றை எங்களுக்கு சொல்லுங்கள். பதிலுக்கு கேட்குறாரு, ஆர்பலிஸ் மகளே, மக்களே, உங்கள் ஆன்மாவினுள் ஏற்கனவே உழன்று கொண்டிருக்கும் எதை பற்றி என்னை பேசச் சொல்கிறீர்கள்? அதான் நான் சொல்வது இதுதான், நம்ம எல்லோரிடமும் ஞானம் இருக்கு. இப்போ நான் இதை வார்த்தைப்படுத்தி வெளிப்படுத்துவதன் மூலமாக, இது இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்பதன் மூலமாக உங்களுக்குள் ஒரு ஒழுங்கு உருவாகும். அந்த ஒழுங்கு உங்களுக்குள்ளே இருக்கு. இந்த வார்த்தைகள் அதை நினைவுபடுத்துது, அவ்வளவுதான். ஸோ தொடர்ந்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.